Hello friends, T N P S C group one ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஷின் பார்த்தலாம். கால வரிசைப்படி அடுக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து சி ஆப்ஷன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னா சைமன் குழு வரும், செகண்ட் வந்து நேரு அறிக்கை, தேர்டு வந்துட்டு பூனா ஒப்பந்தம், ஃபோர்த்து வந்து கிரிப்ஸ் குழு, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து சைமன் குழு வந்து என்ன இயர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ஓகேங்களா? அப்போ தான் சைமன் குழு வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஏழு பேர் வந்து இருந்திருப்பாங்க. அதில் வந்துட்டு எல்லாருமே ஆங்கிலேயர்களாக இருந்திருப்பாங்க. அதனால் இதை வந்து அப்போஸ் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் சைமன் எதிர்ப்பு குழுவுக்கு தலைமை வந்து யார் தாங்கியிருப்பாங்கன்னா எஸ் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து செகண்ட் வந்து என்ன வரும்னா நேரு அறிக்கை வந்து வரும், ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் மோதிலால் நேரு வந்து இதை வந்து வெளியிட்டிருப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து தேர்டு வந்து என்ன வரும்னா பூனா ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தம் எப்போ போட்டிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நாலு, ஓகேங்களா? அன்னைக்கு போட்டிருப்பாங்க. யாருக்கும் யாருக்கும் நடுவில் நடந்திருக்கும்னா காந்தி, அம்பேத்கர் இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவில் வந்துட்டு பூனா ஒப்பந்தம் வந்து சைன் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து ஃபோர்த்து வந்துட்டு கிரிப்ஸ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்துட்டு ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த இதுக்கு அந்த கிரிப்ஸ் கமிட்டியில் மூணு பேர் இருந்திருப்பாங்க, ஓகேங்களா? Stafford Cripps, Pethick Lawrence, A V Alexander இவங்க மூணு பேர் இருந்திருப்பாங்க. இந்த மூணு பேர்த்தில் ஹெட்டு வந்து யாருன்னா ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ் இவங்க தான், ஓகேங்களா? இயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இயர் படி தான் இதை வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.